Hi students, 9th standard maths first மிட்டம்க்கு உண்டான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நம்ம சேனலில் மற்ற எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம 9த்துக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்லோட் பண்ணியிருப்போம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அதில் போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் வேணால் பார்த்துக்கலாம். Okay students, 9th maths first எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை தர முடியுங்க, சரிங்களா? ஸோ then அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது வெண்படம். வெண்படத்தை முடிச்சிருங்க. ஏன்னா வெண்படத்துலேருந்து கண்டிப்பாக நமக்கு என்ன வரும் அப்படின்னா ஒரு சம் எக்ஸாமுக்கு கட்டாயமாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒன் வேர்டை முடிங்க, தென் வெண்படம் முடிங்க. அடுத்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணக்கூடிய இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டினை முடிங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஸ்டினில் எடுத்துக்காட்டில் எதெல்லாம் முக்கியமான எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1.2, 1.3, 1.7, 1.9, 1.15, 1.17, 1.19, 1.27, 1.30, 1.31. அடுத்ததாக பயிற்சி 1.1ல் 2 மார்க் சம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2, 4, 5, 6. பயிற்சி 1.2ல் 1, 2, 5, 7, 8, 9, 10. பயிற்சி 1.3ல் 1, 2, 5. அடுத்ததாக பயிற்சி 1.4ல் 1, 3, 4, 5. பயிற்சி 1.6ல் 1, 2, 4, 5, 8. அடுத்ததாக 5 மார்க் சம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டில் 1.21, 1.22, 1.23, 1.24, 1.25, 1.26, 1.32, 1.34. அடுத்த பயிற்சி 1.3ல் 3, 4, 6, 7. பயிற்சி 1.5ல் 3, 4, 5, 7, 9, 10, 11. பயிற்சி 1.6ல் 3, 9, 10. அடுத்ததாக சாப்டர் 2வை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஸ்டின் எடுத்துக்காட்டில் எதெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா 2.1, 2.4, 2.6, 2.7, 2.12, 2.17, 2.20, 2.25, 2.26, 2.28, 2.29. அடுத்ததாக பயிற்சி 2.1ல் ரெண்டாவது கணக்கும் மூணாவது கணக்கும், பயிற்சி 2.2ல் 1, 2, 5, பயிற்சி 2.5ல் மூணாவது, பயிற்சி 2.6ல் நாலாவது, பயிற்சி 2.8ல் 1, 2, 4. அடுத்த இம்பார்ட்டன்ட் 5 மார்க் சம் பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி எடுத்துக்காட்டு 2.5, 2.14, 2.15, 2.20, 2.23, 2.27, 2.31. பயிற்சி 2.2ல் நாலாவது கணக்கு, பயிற்சி 2.1ல் முதல் கணக்கு, பயிற்சி 2.6ல் ஃபஸ்ட்டு சம், பயிற்சி 2.7ல் 2, 3, 4, பயிற்சி 2.8ல் 3, 5. இதை மட்டும் நீங்கள் தரவு பண்ணாலே தாராளமாக நீங்கள் ஃபுல் மார்க் கிடைச்சது அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.